இப்ப நீ ரீசெண்டா பாத்தீங்கன்னா இப்ப மிஸ்கின் அவர்கள் கூட வந்து இப்போ ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, லைக் வந்துட்டு இந்த மாதிரி ஆண்ட்ரியா குரியா அந்த நியூட் போட்டோ ஷூட் பண்ணிட்டு அதை நான் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சுட்டேன்ட்டு. சோ இவங்கள மாதிரி பெரிய டைரக்டர்ஸ் கூடமே இன்னுமே அந்த கன்ஃபியூஷன்ல இருக்காங்கல்ல. சோ இது நீங்க எப்படி, நீங்க இது பாத்தீங்களா?
நல்லா பாருங்க, நான் பார்த்தேன் பாரு, அது எப்படி பார்க்காம இருப்பேன்? என்னை பொறுத்த வரைக்கும் Mysskin-னை நான் எப்படி பாக்குறேன்னா கூல் சுரேஷ் மாதிரி தான் நான் பாக்குறேன். ஒரு படத்தை வந்து ஓட வைக்கணும் அப்படின்னாக்கா எப்படி தேட்டர் வாசல்ல கூல் சுரேஷ் வராரோ அந்த மாதிரி மிஷ்கின் டைரக்டர் தேட்டர் வாசலுக்கு வர முடியாதனால ப்ரொடக்ஷன்ல இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்றாரு அவர். ஆக்சுவலா ஒரு படத்தை வந்து ப்ரமோட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்றாருன்னு தோணுது. ஏன்னா நான் ஆண்ட்ரியா வந்து நியூட் போட்டோ ஷூட் பண்ணேன் அப்படின்லாம் சொன்னதெல்லாம் வந்து படத்தோட விமர்சனமா தான் எனக்கு பார்க்க தோணுதே தவிர நீ முடிஞ்சா செஞ்சு காட்டுன்னு சொல்றேன் நான். ஒரு படம் எடுக்கிற அப்படின்னா அதை நீ என்ன மோட்ல எடுக்கிறியோ அதுதான் மக்களுக்கு போய் சேரும். நீ எடுத்தியா ஆண்ட்ரியா போட்டோ ஷூட் எடுத்தியா, எதுக்கு போட்டோ ஷூட் பண்ண, படம் பண்ணதானே போட்டோ ஷூட் பண்ண, அப்ப அந்த படத்தை எடுத்து விட்டுக்கணும்ல. இல்ல அந்த படம் எடுக்கிறது வேலைக்கு ஆகாது. அப்ப என்னன்னா படத்தை எடுத்து விட்டா மக்கள் ஆபாசமா பாப்பாங்கன்னா அப்ப நீ ஆபாசமா பாத்திருக்க, நீ ஆபாசமா பார்த்ததாலதான் வந்து அந்த வேண்டாம் அந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டே வேணாம்னு விட்டு போயிட்டு இருக்க, நம்ம பேர் நாரி போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு உன் கண்ணுக்கு ஆபாசம் தெரிஞ்சா எங்களுக்கும் தெரிஞ்சிருக்காது. அதை அப்படி எடுத்து விடுன்னு சொல்லுவேன்.
ஓகே
சோ அது மாதிரி அவர் விடாத ஒரு விஷயத்தை எடுத்து பேசுறது கூட ஒரு ப்ரமோஷனா தான் நான் பாக்குறேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஓகே, அது அவரோட கண்ணுக்கு அவர் குழந்தைன்னு சொல்லி தானே பேசுறாரு பேசும்போது கூட.
அப்படிதானே பேசணும், அப்படிதானே பேசி ஆகணும். அப்படி பேசாம வேற மாதிரி பேசினா என் டார்லிங்கை நான் வந்து நிர்வாணமா போட்டோ எடுத்தா அது தப்பா போயிடும்ல. அப்படி பண்ண அந்த மாதிரி பேச முடியாதுல்ல.
புரியுது.
சோ நான் வந்து எப்பவுமே வந்து ஒரு விஷயம் பேசும்போது உங்களை பத்தி நான் தப்பா பேசுறேன்னும் போது, அம்மா உங்க மேல நான் பெரிய மரியாதை வச்சிருக்கேன், ஆனா நீங்க இவ்வளவு கேவலமானவங்க அப்படின்னும் போது அப்ப வந்து உங்களை செருப்பாலையும் அடிச்சிடறேன், நான் உங்களை நான் வணங்கவும் வணங்குறேன்னா அது எந்த வகையில் நியாயமாகும்?